மறைமலை நகர் காவல் நிலையத்தில் துருப்பிடித்து வீணாகும் வாகனங்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொலை, கொள்ளை, வழிப்பறி, முன் விரோத மோதல்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான குற்ற செயல்களையும் முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்க போலீசார் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தினமும் சுழற்சி முறையில் மறைமலை நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வாகன சோதனை நடத்தப்படுகிறது. இந்த சோதனையின் போது மதுபோதையில் வாகனம் ஓட்டி செல்பவர்கள், போக்குவரத்து விதிகளை மீறி செல்லும் வாகனங்கள், திருட்டு, மோசடி, கடத்தல் தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்கள் என பல்வேறு வகையான குற்ற வழக்குகளில் தொடர்புடைய வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டு காவல் நிலையங்களுக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. இதேபோல விபத்துகளில் சிக்கும் வாகனங்களும் எடுத்து செல்லப்படுகின்றன. இவ்வாறு பிடிபடும் அல்லது பறிமுதல் செய்யப்படும் வாகனங்கள் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெறும். வழக்குகள் நீதிமன்ற கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் விசாரணை முடிந்த பின்னரே உரியவர்களிடம் வாகனங்கள் ஒப்படைக்கப்படும். இது நடைமுறை. வழக்குகள் நீதிமன்றத்தை விட்டு நகராததால் வாகனங்களும் காவல் நிலையத்தை விட்டு நகர முடிவதில்லை. மேற்கூரை இல்லாத வெட்டவெளியில் இந்த வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் வெயில், மழைக்காலங்களை எதிர்கொண்டு நாளடைவில் துருப்பிடிக்கின்றன. மெல்ல சிதிலமடைந்து எலும்பு கூடாக மாறத் தொடங்குகின்றன. மேலும் கேட்பாரற்ற வாகனங்கள் என்பதால் என்ஜின், டயர், பேட்டரி உள்ளிட்ட முக்கிய உதிரி பாகங்களை கழற்றி திருடி பழைய இரும்பு கடைகளில் விற்கப்படுவதும் வழக்கத்தில் உண்டு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகர் காவல் நிலையத்தில் இதுபோல நூற்றுக்கணக்கான வாகனங்கள் பரிதாபமான நிலையில் உள்ளன. எனவே குற்ற வழக்குகள் விரைவாக முடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் பல லட்சம் மதிப்புடைய கார், ஆட்டோ, பைக் உள்ளிட்ட அனைத்து வகையான வாகனங்களையும் உரியவர்களிடம் விரைந்து ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. அதுவரை வாகனங்களை போலீசார் பாதுகாப்பான இடங்களில் நிறுத்த வேண்டும் அல்லது பிரத்யேக கிடங்குகள் அமைத்து அங்கு வாகனங்களை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.